வணக்கம், நான் ரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: எல்லாருக்குமான தலைவர் எம்ஜிஆர். நான் முதலில் எம்ஜிஆரை எப்போதும் சந்தித்தேன் என்று யோசித்து பார்க்கிறேன். நான் முதன் முதலில் எம்ஜிஆரை சந்தித்தது அவரது வீட்டிலோ அலுவலகத்திலோ படப்பிடிப்பிலோ அல்ல, சாலை நடுவில் தான் எங்கள் முதல் சந்திப்பு நடந்தது. 1963இல் மாணவர் தேர்தல் நிதி உதவி பெறுவதற்காக அவரை சந்திப்ப பல முறை முயன்றும் முடியாமல் போனதால் வேறு வழியின்றி அவரது காரை நானும் என் நண்பர் துரைமுருகனும் மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து ஒரு இடத்தில் அவர் கடை வழி மறந்து மோட்டார் சைக்கிளை நிறுத்தினோம். கடை நிறுத்தியதும் எம்ஜிஆர் எரிச்சல் படாமல் கோபப்படாமல் எங்களை பார்த்து என்ன விஷயம் என்று கேட்டார். நாங்கள் அப்போது அவரிடம் அனைத்து கல்லூரி தமிழ் மாணவர் மன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது, அதற்கு பணம் வேண்டும் என்று சொன்னோம். சிரித்தபடியே சரி, என் அலுவலகத்திற்கு வாருங்கள் என்றார். அவரது தியாகராய நகர் அலுவலகத்துக்கு நாங்கள் சென்றோம். அவர் எங்களுக்கு பணம் தந்தார். கூடவே மாணவர் மன்ற தேர்தல் வேலைக்கு பயன்படுத்தி கொள்ள ஒரு காரும் தந்தார். அந்த அறிமுகம்தான் எங்களை நட்பு வளையத்தை இனிமையாக்கியது. எம்ஜிஆர் பற்றி குறிப்பிட்டது என்றால் எப்படி சொல்லலாம்? அவர் ஆட்சியில் அதிகாரம் பரவலாகப்படும். அவர் மக்கள் தேடோடும் தூரத்தில் இருந்தார். கருத்து சுதந்திரத்தை பெரிதும் மதித்தார். விமர்சனங்களை வரவேற்றார். தவறுகளை சுட்டி காட்டினார். அவர் அதை திருத்திக் கொள்ள என்றும் தயங்கியது கிடையாது. இவைதான் அவரது மூல குணம் ஆகும். 1975 அக்டோபர் மாதம் போலந்து நாட்டுக்கு செல்லவிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட நல்லெண்ணெய் குழுவில் என்னையும் சேர்த்திருந்தார்கள். நாடாளுமன்ற தலைவர் GS Dhillon தலைமையில் 7 பேர் கொண்ட நல்லெண்ண குழுவில் நானும் ஒருவன். நான் எம்ஜிஆரை சந்தித்து நான் போலந்து நாட்டுக்கு போக அனுமதி கேட்டேன். அப்போது அவர் மகிழ்ச்சியடைந்து, இது அரிய வாய்ப்பு, எல்லாருக்கும் கிடைக்காத நல்ல வாய்ப்பை தவறவிடலாம், பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுமதி அளித்தார். 1980 முதல் 1984 வரையில் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது எம்ஜிஆர் 8 முறை எங்களை வட ஆற்காடு மாவட்டத்திற்கு வந்தார். கட்சி பொதுக்கூட்டம், அரசு சார்பு விழா எல்லாவற்றுக்கும் அவரை அழைத்து வர நான் தான் போவேன். அவரே தன் காரில் என்னை ஏற்றிக் கொள்வார். கட்சி அரசு எங்கள் பேச்சு இருக்கும். நான் தயங்காமல் என் கருத்தை சொல்வேன் என்பதால் என்னிடம் அதிகம் பேசுவார் எம்ஜிஆர். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது என் காரை பழுதுபட்டாலும் வெள்ளூருக்கு அரசு பேருந்தில் பயணித்தேன். அது இரவு நேரம் என்பதால் நான் கண்ணயர்ந்து விட்டேன். நான் பயணித்த பேருந்து வாலாஜாபாத் அருகே ஏரியில் விழுந்து விட்டது. நல்ல வேளை அப்போது ஏரியில் அதிகளவு தண்ணீர் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் பலத்த அடி, சிலருக்கு காயம். என் கை கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. என் மாமியார் முதல்வரை பார்த்து தயங்கியபடி, இன்னும் பால் விடவில்லை, வெந்நீரில் ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்து வரவா என்று தயங்கியபடி கேட்டார். எம்ஜிஆர் சிரித்தபடியே, நீங்கள் எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன் என்று சொன்னார். அதை கேட்டதும் என் மனைவிக்கு என் மாமியாருக்கும் ஒரே மகிழ்ச்சி. அதிமுகவரை பச்சை குத்தி கொள்ள சொன்னது கட்சியின் பெயரில் அதிகால இந்தியா என்ற வார்த்தையை சேர்த்து பற்றி எல்லா குறையினரும் அவரை விட்டு சில காலம் பிரிந்து இருந்தேன். ஆனால் அவர் என் மீது கோபம் படவில்லை. கட்சியிலிருந்து பிரிந்து இந்த என்னை மீண்டும் கட்சியில் சேருமாறு அழைத்தார். நான் மீண்டும் கட்சியில் சேர்ந்தேன். என் குவப்பதிலும் தந்தார். கட்சியில் மீண்டும் என்னை சேர்த்தார். பொது எம்ஜிஆர் சொன்னது எப்போதும் என் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது நீங்கள் இந்த கட்சிகளாக எவ்வளோ கஷ்டப்பட்டீர்கள், உழைத்தீர்கள். நான் மட்டுமா இந்த கட்சியை வளர்த்தேன்? உங்களுக்கு போன்றவரின் உழைப்பும் தானே காரணம். இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் இல்லை என்றால் எப்ப என்று எம்ஜிஆர் கேட்டார். நான் செய்ய விமர்சனங்களை மறந்து முன்பை விட இன்னும் நெருக்கமாகினான். நட்பு பாராட்டி என்னை வேகப்படுத்த வைத்து பெருந்தன்மைக்கு உதாரணமாக விளங்கியுள்ளார் எம்ஜிஆர். மாதாந்திர ஆட்சியின் போது பெரிதின் தமிழ் எழுத்து சீரடைந்து அமல்படுத்தினார். மாவட்டந்தோறும் பெரியோருக்கு நிகழ்வுதான் நிறுவினார். தஞ்சையில் முதல் முதலாக தமிழகத்துக்கு பல்கலைக்கழகம் அமைத்தார். பாரதி, பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகங்களை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் ஆளுமை மிக்க தலைவராக, சிறந்த நிர்வாகியாக, மனித நேயராக, மக்கள் தலைவராக இன்று என்னை யாராவது கேட்டால் இவை எல்லாம் சேர்ந்தவர்தான் எம்ஜிஆர் என்பதுதான் என்பதாக இருக்கும். கல்வராயன் மலையில் ஜாவா டீ பயிரிட்டு அசத்த விவசாயிகளின் மந்திரம், விலை அறிந்த விவசாயம். சேலம் மாவட்டம் விவசாயிகள் விளைவித்த பொருட்களின் விலையை நிர்ணயிக்க ஒரு தவறையில் பட்டதாரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். இது ஏனாலும் சாத்தியம் என்ற கேள்வி எழுந்தது. உங்கள் ஆர்வம் புரிகிறது. இதற்கு வழக்கமான பயிரிடும் நல்ல வாழை, தக்காளி உள்ளிட்ட காய்கறிக்கு பதில் மற்ற பயிர்களாக மருத்துவ தாவரங்கள் தேர்வு செய்து சில இடங்களில் வசிக்க குறிப்பிட்ட விவசாயிகள் சத்தியமின்றி வாழ்வதாக உயர்ந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழக சீதோஷண நிலைக்கேற்ப இடங்களை தேர்வு செய்து மருத்துவ பயிர்கள் விளைவிக்கப்படும். அதே போன்றுதான் சேலம் மாவட்டம் கல்வராயன் மலையை ஒட்டியுள்ள ஆத்தூர், வாழப்பாடி, சின்னசேலம், தலைவாசல் 5 பகுதிகளில் பூனை மீசை செடி என சொல்லப்படும் ஜாவா டீ பயிரிடுவது விவசாயிகள் இடையே அதிகரித்து வருகிறது. இச்செடியில் பூர்வீகம் உடலில் உள்ள தேவையற்ற உப்புகளை அகற்ற தன்மை அதிகம் உள்ளதால் ஐரோப்பாவில் உள்ள கார்போஹைட்ரேட் நிறுவனங்கள் இடையே இச்செடிக்கு நல்ல விலை கிடைக்கிறது. குறிப்பாக வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களுக்கு தேவைப்படும் தாவரங்கள் தேர்வு செய்து விதிக்கும் சீதோஷணம் தமிழகத்தில் எந்த இடங்களில் உள்ள என்பதை தெரிந்து கொண்டு விவசாயிகளை ஊக்கப்படுத்தி அவர்களை பயிரிட செய்து ஏற்றுமதி செய்து வருகின்றனர். 21 ஆண்டுகளாக இந்த தொழிலில் ஈடுபடுகின்ற ஜாவா டீக்கு ஐரோப்பிய நிறுவனங்கள் இடையே வரவேற்பு உள்ளது. அவற்றை ஏற்றுமதி செய்ய சேலம் மாவட்டத்தில் உள்ள 50 விவசாயிகள் தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து விளைத்து அனுப்பி வைக்கின்றோம். மற்ற விளைபொருட்கள் மார்க்கெட் விலையை பொறுத்த விவசாயிகளுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ஜாவா டீ உள்ளிட்ட மூலிகை பொருளாதார தாவர விலையை பயிரிடும் முன்பே நிர்ணயித்து விடுவதால் விலை அறிந்து விவசாயம் செய்யும் யுத்தி விவசாயிகளிடையே வரவேற்பை ஏற்படுத்தி உள்ளது. இச்செடியின் பயிரிட்டு பராமரித்து வந்தால் இன்றைய ஆண்டுகளில் நல்ல பலன் கொடுக்கிறது. 80 சென்ட் நிலத்தில் பயிரிட்டால் 25 நாட்களுக்கு ஒரு முறை 300 கிலோ ஜாவா டீ பெற முடியும். 5 கிலோ தழையை பறித்து காய வைத்து பதப்படுத்தினால் 1 கிலோ கிடைக்கும். வாழப்பாடியை சேர்ந்த விவசாயி தம்பதி மாதியின் பிராவதி கூறுகையில், விவசாயத்தில் ஒன்று இல்லை என்ற நிலை ஜாவா டீ பயிரிட்ட பின் மாறியுள்ளது. அதை முதலில் பயிரிட தயங்கினோம். ஆனால் இளையராஜா உதவியால் அதை பயிரிட்டு நல்ல லாபத்தை பெற்று வருகிறோம். இதே நேரம் வழக்கமான பயிர்களை மக்கள் உணவளிக்க தொடர்ந்து விவசாயம் செய்து வருகின்றனர் என்றார். ஆன்லைனில் பல்வேறு வழிகளில் பண மோசடி. பேராசைப்படாமல் இருக்க போலீஸ் எச்சரிக்கை. இன்றைய நவீன உலகில் தகவல் தொழில்நுட்பம் என்பது மனித வாழ்வில் தவிர்க்க முடியாத அங்கம். இணையதளம் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாள்தோறும் நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கேற்ப மொபைல் செயலியான டெலிகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்டவை மூலம் முகம் தெரிந்தவர்கள் கூட தொழில் நிறுவனங்கள் பயன்படுத்தி பண மோசடியில் ஈடுபடுகின்றனர். ஒருவர் புகைப்பிடித்ததை ஆபாசமாக சித்தரித்து அதை வெளியிடுவதாக மிரட்டி பணம் பறித்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. பகுதி நேர வேலை, கவர்ச்சி விளம்பரங்கள் நம்பி பலரும் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து வருகின்றனர். இதுபோன்ற குற்றங்களில் இருந்து தப்பு குறித்து சேலம் மாவட்ட சைபர் கிரைம் போலீஸ் அதிகாரிகள் கூறியதாவது: பிளே ஸ்டோர் மூலம் அதிகப்படியான கடன் செயலிகளை பயன்படுத்தி மக்கள் பணம் பெறக்கூடும். இதன் மூலம் புகைப்படம், மொபைல் எண் ஹேக் செய்து உங்களை பற்றி தவறான ஆபாச செய்திகளை நட்பு வட்டங்களுக்கு அனுப்பி அச்சுறுத்தி பணம் பறிக்கின்றனர். வங்கி credit, debit card customer care மையத்தில் இருந்து பேசுவதாக தெரிவித்து வங்கி கணக்கு எண், கார்டு எண், ரகசிய எண், சிசிவிடி எண், ஓபிடி எண் விவரங்களை கேட்டும் பணம் எடுக்கப்படுகிறது. பகுதி நேர வேலை ஏற்படுத்துவதாக மொபைல்களுக்கு குறுந்தகவல், இன்டர்நெட் லிங்க் அனுப்பி கிளிக் செய்ய வலியுறுத்தி வாங்கினர். கணக்கில் இருந்து பணம் திருடக்கூடும். வங்கி கணக்கு வைத்துள்ள மொபைல் போன், ஏடிஎம் கார்டு தொலைந்து போனாலோ, திருட்டு போனாலோ உடனே வாங்கிக் கொள்வதற்கு பிளாக் செய்ய வேண்டும். எம் கார்டுகளில் ரகசியம் வைக்கக்கூடாது. தெரியாதவர்களிடம் கார்டில் கொடுக்க பணம் எடுக்கப்பட்டிருந்தால் மாற்றி தொடுத்து பணம் ஏடிஎம் எண்ணை, முகம், கார்டை திருடக்கூடும். உங்கள் தனிப்பட்ட இல்லத்தினரிடம் புகைப்படம், மொபைல் எண்களை சமூக வலைதளங்களில் பகிர வேண்டாம். புகைப்படத்தை மார்பிங் செய்து பணம் பறிக்கவும், வேறு வகையில் உள்ளிட்ட மிரட்டவும் நேரிடலாம். சமூக வலைதளங்களில் உங்களுக்கு தெரிந்தவர் போல் போலி கணக்கு தொடங்கி பண உதவி கேட்க வாய்ப்புள்ளது. பணம் அனுப்பும் முன் அவரிடம் நேரிலோ, தொலைபேசியிலோ உறுதி செய்ய வேண்டும். ஆபாச வீடியோ சாட்டில் பேசி அதை பதிவு செய்து மிரட்டியும் பணம் பறிக்கக்கூடும். போலியான இன்டர்நெட் லிங்க் பணம் ஆன்லைன் செயலி முதலீடு செய்தால் லாபம் தருவதாக.
ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடும். ஃபேஸ்புக்கில் அறிமுகம் இல்லாத புது நட்பு வலத்தில் இருப்பவர்கள் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு விலை உயர்ந்த பரிசு அனுப்புவதாக கூறி நம்புவார்கள். பின் அதை பெற கஸ்டமர் சார்ஜ், கூரியர் செலவு, டெலிவரி செலவு என பல்வேறு காரணங்கள் கூறி உங்களுக்கு பணத்தை பறிக்கக்கூடும். போலி வலைத்தளங்களில் ATM card அல்லது வங்கி விவரங்களை அளித்தால் பணத்தை இழக்க நேரிடும். சரியான வலைத்தளத்தை உறுதியளித்து செல்ல வேண்டும். இது போன்ற சைபர் கிரைம் குற்றங்கள் நடப்பதற்கு பேராசை மட்டுமின்றி விழிப்புணர்வு இல்லாததுதான் காரணம். ஆனால் விழிப்புணர்வோடு இருக்க தேவையற்ற பேராசையை மக்கள் கைவிட வேண்டும். இவ்வாறு கூறினார். சென்னையில் போதை ஊசி கலாச்சாரம் தீவிர முயற்சி செய்து தடுக்க முடியாமல் போலீஸ் திணறல். தலைநகர் சென்னையில் போதை ஊசி கலாச்சாரம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. பல்வேறு விழிப்புணர்வுகள் செய்த போதிலும் வட சென்னை இளைஞர்களுக்கு போதை ஊசி கலாச்சாரத்துக்கு அடிமையாகி பாழாகி வருவது தொடர்கதையாக மாறிவிடுகிறது. சென்னையில் உள்ள இளைஞர்கள் பல்வேறு விதமான போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். அவர்களை கண்டறிந்த போதே மறுவாழ்வு மையத்துக்கு அனுப்பி சிகிச்சை அளித்தாலும் அவர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்டும் பெரும் சவாலாக இருக்கிறது. குறிப்பாக Chennai Pulianthope, Otteri, Basin Bridge, Vannarapettai, Tondiarpet, Royapuram, Kasimedu, Thiruvottiyur ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இளைஞர்கள் போதை ஊசிக்கு அதிகமாக அடிமையாகி உள்ளனர். ஆஸ்ட்ரோ கார்டு அதிரடி. சென்னை வடக்கு மண்டல கூடுதல் கமிஷனராக ஆஸ்ட்ரோ கார்க் பொறுப்பேற்ற பிறகு போதை ஒழிப்பதற்கு கூடுதலாக தனி கவனம் செலுத்தினார். இதனால் சட்டவிரோத மது விற்பனை மற்றும் கஞ்சா உட்பட பல்வேறு போதைப் பொருள் விற்பனை முன்பை விட 80% வரை குறைந்துள்ளது. அதே நேரம் வலி நிவாரண மாத்திரைகளை தண்ணீரில் கரைத்து அதை ஊசி மூலம் செலுத்திக் கொடுப்பது அதிகரித்துள்ளது. போதைக்கு அடிமையாகி இளைஞர்கள் போதை மருந்துகள், மாத்திரைகள் விற்பனை செய்யும் கும்பல்கள் தனியாக ஆன்லைன் மற்றும் வாட்ஸ்-அப் குரூப்புகளில் குழு வைத்து விற்பனை செய்து வருகின்றனர். அவர்களை அடையாளம் காண்பது போலீசாருக்கு பெரும் சவாலாக இருக்கிறது. இறப்பு அதிகரிப்பு. வடசென்னையில் மட்டும் கடந்த ஓராண்டில் 10க்கும் அதிகமான இளைஞர்கள் போதை ஊசி செலுத்தியதால் உடல்நிலை கெட்டு இறந்திருக்கிறார்கள். போதை ஊசிக்கு இறந்தவர்களில் பெரும்பாலும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் ஆன்லைனில் வாங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. மறுவாழ்வு மையங்கள் குறைவு. இது தொடர்பாக மருத்துவ அதிகாரி ஒருவர் கூறுகையில், மாநிலம் முழுவதும் போதை மருந்து விற்பனையை போலீசாருடன் இணைந்து நடத்தி வருகின்றோம். டாக்டர்கள் பரிந்துரை இல்லாமல் எந்த ஒரு வலி நிவாரண மாத்திரையையும் வழங்கக் கூடாது என்று மருந்து கடைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலமாக தான் வலி நிவாரண மருந்துகள் பலரும் ஆர்டர் செய்து இளைஞர்களுக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். மாநிலம் முழுவதும் மறுவாழ்வு மையங்கள் குறைவாக உள்ளது. அதை அதிகரிக்க அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 15 வயது முதல் 25 வயது உள்ள இளைஞர்களுக்கு சிறுமிகள் அடிமையாகி வருகின்றனர். போதைக்கு அடிமையாக பலருக்கு கண் பார்வை குறைபாடுகளும் ஏற்பட்டுள்ளது. ஆகவே பெற்றோர்கள் தான் அவர்களை கண்காணிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். தேன் எப்படி இனிக்கிறது? தேன் எப்படி இனிக்கிறது? டிக் ஆக்ரோ டீ கிரீன் பள்ளி, குலசேகரம், கன்னியாகுமரி. வேலைக்கார தேன்கள் நீண்ட தொலைவு பயணம் செய்து பூக்களில் உள்ள பூந்தேனை உறிஞ்சுகின்றன. இந்த பூந்தேனில் பெரும்பாலும் நீரும் குளுக்கோஸ், சுக்ரோஸ், புரோக்டோஸ் ஆகிய சர்க்கரை தாளம் இருக்கின்றன. உறிஞ்சிய பூந்தேன் தேனீகளின் வயிற்றில் உள்ள ஒரு அறையில் சேகரிக்கப்பட்டு கூட்டு எடுத்து வரப்படுகிறது. அப்படி வருவதற்கு பூந்தேன் சில வேதிவினைக்கு உட்படுகின்றன. கூட்டில் இருக்கும் தேனீகள் வேலைக்கார தேனீகளிடமிருந்து பூந்தேனை பெற்று தங்கள் வாய்ஸ் நிச்சயத்தை குறைக்கின்றன. அப்போது உருவாகும் நொதிகளில் சர்க்கரைகளையும் புரதங்களையும் உடைத்து அமில கரைசையுமான மாற்றுகின்றன. இதன் மூலம் பாக்டீரியா பூஞ்சலைகள் தேன் கொடுக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. 70% இருந்து 20% நீர்ச்சத்து குறைந்து இந்த தேன் அறுகோண வடிவில் இருக்கிறது. தேன் குட்டியின் அறையிலிருந்து வைக்கப்படுகிறது. மேலும் நீர்ச்சத்தை குறையும் விதிகளில் தேனீகள் தங்கள் இயற்கைகளால் சூடான காற்றை செலுத்துகின்றன. இப்போது எளிதில் கேட்போராக இனிப்பான தேன் உருவாகி இருக்கிறது. நன்றி.